Sai பக்தர்களுக்கு என் அன்பு வணக்கங்கள். ஓம் சாய்ராம். என் அன்பு குழந்தை, இன்று இந்த சாயப்பா உனக்கு ஒரு சவால் விட்டு சொல்கின்றேன். இந்த சாயப்பாவை கொண்டு வந்திருக்கின்ற இந்த பச்சை கற்பூரத்தை இன்று நீ தொட்டு விட்டாயானால் நிச்சயமாக நாளைய நல்ல நாளில் உன்னுடைய வேண்டுதல்கள் அனைத்தும் நிறைவேறிவிடும். அதாவது அது உன்னுடைய வாழ்க்கையில் எதிர்பார்த்த மிகப்பெரிய திருப்பத்தை உனக்கு நிச்சயமாக கொடுக்கும். சாயப்பா ஒரு சவால் விடுகிறேன் என்றால் அதை நிச்சயமாக உன்னுடைய வாழ்க்கையாக்கி கொடுப்பேன் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். உன்னுடைய வாழ்க்கை நான் நடத்த வேண்டும் என்று நினைக்கின்ற பல விஷயங்கள் இத்தனை காலமும் உனக்கு தாமதமானதற்கு ஒரு காரணம் இருக்கின்றது. சரியான நேரத்தில் உனக்கு கிடைத்தால் மட்டும்தான் அந்த விஷயத்திற்கான அருமை உனக்கு புரியும். அதுபோல எதுவானாலும் சட்டென கிடைத்துவிட்டால் அதை பாதுகாக்க உனக்கு தெரியாது. இதை அடைவது எத்தனை கஷ்டம் என்று நீ இந்த வாழ்க்கையில் தெரிந்து கொள்ள வேண்டும். ஒரு விஷயத்தை நாம் வேண்டும் என்று நினைக்கிறேன், அது நமக்கு கிடைத்தால் அதை நாம் எந்த அளவிற்கு பொக்கிஷமாக நினைத்து அதனை பாதுகாக்க வேண்டும் என்பது உனக்கு நிச்சயமாக தெரிந்திருக்க வேண்டும். அப்பேற்பட்ட இந்த விஷயங்களை எல்லாம் உன்னுடைய வாழ்க்கையில் என்னவென்று தெரிந்து கொள்ள நீ எப்பொழுதுமே மன மகிழ்ச்சியோடு நின்று கொண்டிருக்க வேண்டும். உன்னோடு இருந்த உன் சாயப்பா உனக்கு செய்ய நினைக்கின்ற ஒவ்வொரு விஷயங்களையும் நீ என்னவென்று நிச்சயமாக தெரிந்து கொண்டால் இனி உன் வாழ்க்கையில் நடக்கின்ற எல்லா நன்மைகளையும் நீ நிச்சயமாக புரிந்து கொள்வாய். வாழ்க்கை யாருக்கும் நிரந்தரமானது கிடையாது. பிறந்தது போல இறப்பு ஒரு நாள் எல்லோருக்கும் வரத்தான் வேண்டும். அதனால் இருக்கின்ற நாட்களில் மனமகிழ்ச்சியோடு வாழ்ந்துவிட வேண்டும் என்ற எண்ணம் உனக்குள் இருந்துவிட்டால் போதும். தேவையில்லாத வஞ்சனைகளும் தேவையில்லாத துரோகங்களும் ஒருவருக்குள் ஒருபோதும் இருக்கக்கூடாது. உன்னை தேடி வருகின்ற விஷயங்கள் என்ன என்பதனை நீ புரிந்து கொண்டு, உன்னை சுற்றி நடக்கின்ற ஒவ்வொரு உண்மைகளையும் என்னவென்று தெரிந்து கொண்டு வாழ்க்கையில் நீ பெற வேண்டிய விஷயங்களை சரியாக பெற்றுக்கொள்ள வேண்டும். சாயப்பா பச்சை கற்பூரத்தை தொடச் சொன்னவுடன் சாயப்பாவிற்கு வேறு வேலை இல்லை என்று நினைத்தாயா? சாயப்பா நமக்காக தொடச் சொல்லி இருக்கின்றார் என்று நினைத்தாயா? எதை நினைத்தாலும் அது உன் மனசாட்சிக்கு நன்றாக தெரியும் அல்லவா? என் மீது நம்பிக்கை கொண்ட குழந்தைகளினால் மட்டுமே அதை தொட முடிந்திருக்கும். அப்படியானால் நிச்சயமாக நீ என் மீது நம்பிக்கை கொண்டு அப்பா நமக்கு நல்லதை நடத்துவார் என்கின்ற நம்பிக்கை கொண்டு என்னை தேடி வந்திருக்கிறாய். இந்த வாழ்க்கையில் இந்த மாற்றங்களை எல்லாம் நீ உணரத்தான் வேண்டும். இந்த திருப்பங்களை எல்லாம் சரியாக என்னவென்று நீ புரிந்து கொள்ளத்தான் வேண்டும். உன்னோடு இருக்கின்ற இந்த நொடிகளில் இந்த வாழ்க்கை உனக்கு கொடுக்கின்ற அற்புதங்களை எல்லாம் நீ சரியாக புரிந்து கொண்டு உன்னோடு நான் நடந்து வருகின்ற இந்த நாட்களில் உன் வாழ்க்கையில் நான் கொடுக்க நினைக்கின்ற மிகப்பெரிய உண்மைகளை எல்லாம் நீ நிச்சயமாக என்னவென்று தெரிந்து கொள்ளத்தான் வேண்டும்.
சற்றென்று மனமுடைந்து விடக்கூடாது. சற்றென்று வாழ்க்கையில் எல்லாம் நம்மை விட்டு சென்று விட்டதாக அதிகமான உணர்ச்சிகளை வெளிப்படுத்தக்கூடாது. என் அன்பு குழந்தையே, எதையுமே நிதானமாக பொறுமையாக யோசித்து உன் எதிரில் ஒருவர் அதிகமாக கத்துகிறார், அதிகமாக உன்னிடம் சண்டையிடுகிறார் என்பதற்காக நீயும் உன்னுடைய உணர்வுகளை வெளிப்படுத்த வேண்டும் என்று கத்தாதே. அவர்கள் கத்தும் பொழுது உன் மனது என்ன நினைக்கிறது? இவ்வளவு பெரிய முட்டாளா என்று தானே யோசிக்கிறது. அப்படியானால் நீயும் எதிரில் நின்று கத்தினால் உன்னையும் அவர்கள் அப்படித்தானே நினைப்பார்கள். உன்னையும் அவர்கள் முட்டாள் என்று தானே யோசிப்பார்கள். இதையெல்லாம் உணர்ந்திட இந்த வாழ்க்கை உனக்கு கொடுக்கின்ற உண்மைகளை புரிந்திட உன் சாயப்பா சொன்னது போல பொறுமை என்றும் உனக்கு மிகவும் அவசியம். ஒரு விஷயத்தை நீ நடத்திவிட வேண்டும் என்று பட்ட கஷ்டங்களை எல்லாம் நான் அறிவேன். அதற்காக நீ ஓடிய ஓட்டம், நீ அனுபவித்த வேதனைகளும் என்னவென்று நான் நிச்சயமாக அறிவேன். இதையெல்லாம் கடந்து இப்பொழுது இந்த வாழ்க்கையில் உனக்கு நடக்கின்ற நன்மைகளை என்னவென்று நீ தெரிந்து கொள்ள வேண்டிய தருணம் உனக்கு வந்துவிட்டது. சர்வ நிச்சயமான மாற்றங்களோடு இந்த வாழ்க்கையை எதிர்கொண்டு எப்பொழுதும் போல மனமகிழ்ச்சியோடு நீ இருக்க பழகிவிட வேண்டும். கஷ்டத்தை மட்டுமே சுமந்து கொண்டிருக்காதே, இறக்கி வைக்க பழகு. பாரத்தை நீ தூக்கி சுமந்து கொண்டே நடந்தாயானால் உன்னால் நீண்ட தூரம் நடக்க முடியாது. அது உனக்கு கனமாக தெரிந்துவிடும். அதனால் என் குழந்தையே, எந்த பிரச்சனையாக இருந்தாலும் எதை ஏற்றுக்கொள்ள வேண்டும், எதனை விட்டுவிட வேண்டும் என்பதில் நீ கவனத்தோடு இருக்க பழகு. உன்னை சூழ்ந்து வருகின்ற ஒவ்வொரு பிரச்சனைகளும் என்றும் இந்த வாழ்க்கையின் உண்மைகளை உனக்கு நிச்சயமாக பெற்றுக் கொடுக்கும் என்பது உன் நம்பிக்கையாக இருக்கும் பட்சத்தில் எந்த நேரத்திலும் நீ எதிர்பார்த்ததையெல்லாம் பெற்று விடுவாய். எந்த நேரத்திலும் நினைத்த மாற்றங்களை எல்லாம் அடைந்து விடுவாய். உனக்காக நான் இருக்கும் இந்த நொடி பொழுதில் நான் இந்த வாழ்க்கையில் உனக்கான அத்தனை மாற்றங்களையும் நிச்சயமாக கொண்டு வந்து தருகின்றேன். எதிர்பாராத திருப்பங்களை எல்லாம் என் குழந்தை நீ பெற்றுக்கொள்ள வேண்டும். எதிர்பாராத நேரத்தில் எதிர்பாராத மகிழ்ச்சி என்றும் உன் வாழ்க்கையை சந்தோஷப்படுத்தும். அதுபோல ஒரு சந்தோஷம்தான் நாளை இந்த நல்ல நாளில் என் குழந்தை வந்து சேரும் என்று உன் சாயப்பா உறுதியாக சொல்கின்றேன். என் குழந்தையே, மனதில் எண்ணங்களை உன்னை போட்டு குழப்பும் பொழுதெல்லாம் சற்றென்று மனமுடைந்து போய்விடக்கூடாது. இனி எதுவும் இல்லை என்று நினைத்துவிடக்கூடாது. எல்லாமும் உன்னை வந்து சேரும் நேரம் நிச்சயமாக இந்த வாழ்க்கையில் எதிர்பாராத பல நல்ல திருப்பங்கள் உன்னை வந்து சேரும். உன்னோடு நான் இருக்கின்ற தருணங்களில் நீ நினைத்த வெற்றியை நிச்சயமாக பெற்றுக்கொள்ள வேண்டும். நீ நினைத்தது போல இந்த வாழ்க்கையில் உனக்கு நன்மைகளை எல்லாம் கிடைக்க வேண்டும். நம்பிக்கை கொண்டும் வாழ்க்கையின் மீது நல்ல எண்ணங்களை கொண்டும் நீ செய்ய நினைக்கின்ற ஒவ்வொரு செயலுக்கும் இந்த சாயப்பாவிடத்திலிருந்து உனக்கான வெற்றி உறுதியாக கிடைக்கும் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். சாயப்பா உனக்கு அத்தனையும் கொடுத்துவிட மாட்டேன் என்று நினைத்து விட்டாயா? நான் உன்னுடைய வாழ்க்கையிலிருந்து உனக்கு கொடுக்க நினைக்கின்ற எல்லா விஷயங்களையும் நீ வெற்றியாக மாற்ற நினைத்தால் அது உனக்கு வெற்றி இல்லை. சாயப்பா, என்ன நடந்தாலும் நான் சோகமாகத்தான் இருப்பேன்.
என்ன நடந்தாலும் அதை பார்த்து நான் பயப்படத்தான் செய்வேன் என்று நீ நினைப்பாயானால் எவ்வளவுதான் உனக்கு கொடுத்தாலும் அதிலிருந்து நீ உனக்கான நன்மைகளை நிச்சயமாக பெற்றுக்கொள்ள மாட்டாய். இனிமேலாவது இதையெல்லாம் உணர்ந்து உன்னை தேடி வருகின்ற உண்மைகளுக்காக எப்பொழுதும் நீ பெருமகிழ்ச்சியோடு இருக்க பழகு. இந்த வாழ்க்கையின் மாற்றங்கள் உனக்கு நிச்சயமாக பேரதிசயத்தை நடத்தி கொடுக்கும். என் அன்பு குழந்தையே, சாயப்பா உனக்கு ஒரு விஷயத்தை இன்று சொல்கின்றேன், சற்று கவனமாக கேள். எல்லோரையும் நினைத்து வருத்தப்பட்டு கொண்டிருக்கின்றாய், எல்லோரையுமே நினைத்து வேதனைப்பட்டு கொண்டிருக்கின்றாய். உன்னுடைய வாழ்க்கையில் உன்னை தேடி வருகின்ற நல்ல விஷயங்களும் இந்த வாழ்க்கையில் உன்னை சூழ்ந்து வருகின்ற பல நல்ல விஷயங்களை நீ என்னவென்று சரியாக புரிந்து கொள்ள வேண்டும். உனக்கு நான் தருவது எல்லாம் என்னவென்று உணர்ந்து அதற்கு தகுந்தாற் போல உன் வாழ்க்கையில் உன்னுடைய நன்மைகளை எல்லாம் நீ பெற வேண்டும். எந்த இடத்தில் என் குழந்தை நீ எந்த விஷயங்களை எல்லாம் தவறவிட்டாயோ அந்த இடத்தில் நின்று அதனை நீ பெற துடிக்க வேண்டும். உன்னோடு பழகிக்கொண்டு மிகப்பெரிய நட்பை உனக்கு வெளிப்படுத்துவது போல இருந்து கொண்டு சந்தர்ப்பம் வரும்பொழுது உன்னை காலை வாரிவிட்ட சில துரோகிகள் உனக்கு நினைவில் இருக்கிறார்களா? என் குழந்தையே, எந்த நேரத்தில் யாரை மறந்தாலும் இவர்களை மட்டும் மறக்கக்கூடாது. ஒரு பொழுதும் இவர்களை நீ மறந்துவிடக்கூடாது. உன் மீது அன்பு காட்டியது போல நடித்தது இப்பொழுது உன் மனதில் நிற்க வேண்டும். எவ்வளவோ வாழ்க்கையில் விஷயங்கள் நடந்திருக்கின்றது, எத்தனையோ கஷ்டங்கள் உன்னை வந்து சேர்ந்திருக்கின்றது. அந்த நொடியில் எல்லாம் இவர்கள்தான் உனக்கு மிகப்பெரிய ஆறுதல் என்று நீ நினைத்து கொண்டிருந்தாய். ஆனால் உண்மை என்றால் அவர்களை பொறுத்தவரையிலும் நீ அவர்களுக்கான ஆறுதல் அல்ல, அவர்களுக்கான நம்பிக்கை நீ அல்ல. உனக்கு துன்பத்தை கொடுக்க எப்படி முயற்சிகளை செய்ய வேண்டும் என்பது மட்டும்தான் அவர்களின் எண்ணமாக இருந்தது. அதற்கான சரியான நேரத்தை அவர்கள் எதிர்கொண்டிருந்தார்கள் என்பதுதான் உண்மை. எதிர்கொண்ட நேரம் இந்த வாழ்க்கை அத்தனை நன்மைகளும் நிச்சயமாக உன்னை தேடி வந்து உனக்கான நல்ல மாற்றத்தை கொடுக்க வேண்டும். ஒவ்வொரு நொடி பொழுதிலுமே இந்த சாய்பாபாவின் அன்பு உனக்கு கிடைக்க வேண்டும் என்று நினைக்கிறாய். அதே நேரத்தில் நான் உன்னோடு இருந்து உனக்கு தர நினைக்கின்ற வெற்றியையும் நீ பெற வேண்டும் என்று நினைக்கிறாய் என்பது உண்மையானால் சாய்பாபாவினுடைய அன்பினால் என்றும் நீ இந்த வாழ்க்கை உன் வசமாக்கிட வேண்டும் என்றும் இந்த வாழ்க்கையை நீ உனக்கு உரிதாக மாற்றிவிட வேண்டும். மன மகிழ்ச்சியோடு என் குழந்தை செய்ய நினைக்கின்ற ஒவ்வொரு வெற்றிக்கு பின்னாலும் நான் இருக்கிறேன் என்பது உன் நினைவில் இருக்கட்டும். நான் இருந்து கொடுப்பதை நீ சர்வ நிச்சயமாக இந்த வாழ்க்கையில் பெற்றுக்கொள்ள வேண்டும். நான் இருந்து உனக்கு கொடுப்பதை நிச்சயமாக உன்னுடைய வாழ்க்கை என நீ ஏற்றுக்கொள்ள வேண்டும். நிறைவான துன்பங்களை எல்லாம் எண்ணி வருத்தப்படாமல் உன்னை தேடி வருகின்ற நன்மைகளைக் கண்டு என் குழந்தை பெருமகிழ்ச்சியோடு இரு. உன்னோடு நான் இருக்கின்ற நாள் வரையிலும் இனி உனக்கு எந்த துன்பங்களும் கிடையாது. சாய்பாபாவின் அன்பு ஒருவரை வாழ வைக்கும். என் குழந்தையே, தேவையில்லாத உனக்கு நம்பிக்கை கொடுத்து உன் வாழ்க்கையில் மிகப்பெரிய துரோகங்களை செய்த இந்த மனிதர்கள் மீண்டும் ஒரு பொழுதும் உன் வாழ்க்கையில் திரும்ப வந்து விடவே கூடாது.
இவர்களுடைய எண்ணங்களை எல்லாம் பொய்யாக்கிட நினைத்த வெற்றியை எல்லாம் உண்மையாக பெற்றிட எப்பொழுதுமே மனமகிழ்ச்சியோடு இருந்து கொண்டு நிச்சயமாக என்னிடத்திலிருந்து பெற்றுக்கொள்வாய். உனக்கான உண்மைகளை நீ நிச்சயமாக இந்த வாழ்க்கையில் என் மூலமாக அடைந்து இந்த பச்சை கற்பூரத்தை மகிமையை உனக்கு சாயப்பா சொல்லித்தான் தெரிய வேண்டும் என்ற அவசியம் கிடையாது. இந்த பச்சை கற்பூரம் உன் அருகில் இருந்துவிட்டால், அது உன் இல்லத்தில் இருந்துவிட்டால் எந்த தீமைகளும் உன் இல்லத்தில் இல்லாத ஒரு நிலையை அது உருவாக்கி கொடுத்து உன்னை சுற்றிய பல நன்மைகள் நிச்சயமாக நடக்கும். இந்த வாழ்க்கையில் உன்னுடைய தேவைகள் எல்லாம் நிச்சயமாக நிறைவேறும். எதை தாண்டியும் என் குழந்தை தான் நினைத்ததை சாதித்து விடலாம் என்று நீ யோசிக்கிறாய் என்பது உண்மை என்றால் நிச்சயமாக இந்த வாழ்க்கை உனக்கான பேர் ஆனந்தத்தை கொடுக்கும் என்பதனை நீ புரிந்து கொண்டால் போதும். எதிர்வருகின்ற மாற்றங்களை எல்லாம் உணர்த்து வருகின்ற உண்மைகளுக்காக எப்பொழுதும் என் குழந்தை மனமகிழ்ச்சியோடு நின்று கொண்டிரு. உன்னால் அடைய முடியாத விஷயம் என்றும் எதுவும் கிடையாது. உனக்கு நடக்காது என்ற எந்த ஒரு விஷயமும் இனி கிடையாது. எல்லா சூழ்நிலைகளையும் தெரிந்து புரிந்து நீ வாழ்ந்துவிட்டால் போதும். இனி எந்த நிலையிலும் உனக்கு மாற்றங்கள் வரும். எப்பேற்பட்ட துன்பத்திலும் உனக்கான நன்மைகள் உன்னை தேடி வரும். வருகின்ற நாட்களில் உன்னுடைய வாழ்க்கையின் வெற்றி என்றுமே உன்னை நம்பி உனக்கு மிகப்பெரிய சந்தோஷத்தை கொடுக்கும் என்பதனை என் குழந்தை நீ புரிந்து கொண்டால் போதும். மன நிறைவான விஷயங்களை பெற்றுக்கொள்ள என்றும் இந்த மனது உனக்கான எண்ணங்களை ஏற்றுக்கொள்ள மனமகிழ்ச்சியோடு என் குழந்தை நீ இருந்து கொண்டு நினைத்ததை விட அதிகமான நன்மைகள் நிச்சயமாக உனக்கு கிடைக்கும். எதிர்பாராத விஷயங்களும் இந்த வாழ்க்கை நீ எதிர்பாராத பல நல்ல மாற்றங்களும் சர்வ நிச்சயமாக உனக்கென நீ தேடுகின்ற நன்மைகளை உன் கைகளில் கொண்டு வந்து ஒப்படைக்கும் என்பதனை புரிந்து கொண்டால் போதும். எல்லாம் நல்லபடியாகவே நடந்து முடியும். Om Sairam. நன்றி, வணக்கம்.